சூரியனே சந்திரனே தோன்றிடுமே பெண்ணே உன்னால், வானகமே வையகமே வாழ்ந்திடுமே கண்ணே உன்னால், திசைகளும்.
ஆ போதும் போதும், உனக்கு இன்ட்ரோடக்ஷன்ஸ் ஆகலாம். போ, போய் ரெண்டு பேரும் சாமி கும்பிடுங்க போங்க.
ஆ சரிம்மா. ஏஞ்சல் வா, சாமி கும்பிடலாம்.
டேய் ராமு, உன் பொண்டாட்டிய விளக்கேத்த சொல்லுடா.
ஆ சரிம்மா. ஏஞ்சல் விளக்கேத்தி சாமி கும்பிடலாம், விளக்கேத்து.
ஓகே ராமு. கேண்டில் எங்க ராமு? என்னது கேண்டிலா? அது எதுக்கு? கரண்ட் தான் இருக்குல்ல. இல்ல ஆண்டி, எங்க வீட்ல எல்லாம் கேண்டில் மட்டும் தான் ஏத்துவோம், அதனால தான் கேட்டேன்.
அம்மா ஏஞ்சல் கிறிஸ்டியன்மா, அவங்க கேண்டில் தான் ஏத்தி சாமி கும்பிடுவாங்க, அதனாலதான் அவ கேட்டிருக்கா.
இது வேறயா? அக்கம் பக்கத்துல எல்லாம் என்ன சொல்ல போறனோ. சரி ஏஞ்சலே, இனிமே கேண்டில்லாம் கிடையாது. இந்த வீட்டு முறைப்படி விளக்கு தான் ஏத்துறோம். தீப்பெட்டி அங்க இருக்கு பாரு, எடுத்து ஏத்து. ஆ சரி ஆண்டி, ஓகே ஆண்டி. ஏத்துட்டேன் ஆண்டி. சரி சரி, ரெண்டு பேரும் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க.
ஆ சரிம்மா. கடவுளே, ஏஞ்சல் இந்த வீட்டுக்கு நல்ல மருமகன் பேர் எடுக்கணும்.
ஜீசஸ், இந்த குடும்பத்துல நான் நல்லா வாழ்ந்து நல்லா பேர் எடுக்கணும்.
ஏஞ்சலுக்கும் எங்க அம்மாவுக்கும் எந்த சண்டையும் வராம என்ன நிம்மதியா காப்பாத்துப்பா.
நல்ல மருமகன் எங்க ஆண்டி சொல்லணும். நீ தான் ஜீசஸ்.
எப்படியும் ஏஞ்சல் நம்மள அம்மா ஏத்துக்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ராமு, எனக்கும் ரொம்ப பயமா இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. ஆனாலும் எங்க வீட்டை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ராமு.
கவலைப்படாத ஏஞ்சல், எங்க அம்மாவும் உனக்கு அம்மா மாதிரி தான். நீ கவலைப்படாம இரு, நாங்க இருக்கோம்.
என்ன ராமு, என்ன விஷயம் சொல்லுங்க எனக்கும்.
அது ஒண்ணும் இல்லம்மா, ஏஞ்சல் அவங்க அம்மா நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தா, அதனாலதான் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்லம்மா.
அது சரி, உங்க அப்பா என்ன பண்றாரு ஏஞ்சல? ஆட்டோ ஓட்டுறாரு ஆண்டி. ஏண்டா ராமு, புடிச்சதா புடிச்ச, ஒரு பணக்கார பொண்ணா புடிச்சிருக்க கூடாதா? ஏண்டா இப்படி பண்ணிட்ட? என்னமோ சொல்ற, பாப்போம் பாப்போம். ஆனா அந்த லதா வந்து கேட்டா ஆட்டோ ஓட்டுறான்னு சொல்லாத, எங்க அப்பா ஆட்டோமொபைல் கம்பெனி வச்சிருக்காருன்னு சொல்லு, சரியா? ம் ஓகே ஆண்டி, அப்படியே சொல்றேன் ஆண்டி. அது சரி, சமைக்கலாம் தெரியுமா? ஒரு டீ போட்டு வா பாப்போம். கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டி, எங்க மம்மி கிட்ட சமையல் கத்திருக்கேன் ஆண்டி, இந்த போட்டு வரேன் ஆண்டி. மம்மியா மம்மி என்னதான் பண்றான்னு பாப்போம். டேய் ராமு, ஏன்டா இப்படி பண்ணிட்ட? அம்மாட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இப்படி பண்ணிட்டியேடா. அம்மா உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? எல்லாத்தையும் இப்படி வீணாக்கிட்டடா.
அம்மா உண்மையாலுமே ஏஞ்சல் ரொம்ப நல்ல பொண்ணுமா, நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, அவ உனக்கு பிடிச்ச மருமகளா இருப்பாம்மா.
என்னமோ சொல்ற, பாப்போம். ஐயோ ராமு, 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 காப்பாத்துங்க ராமு.
ஏஞ்சல், ஏஞ்சல், என்னாச்சு ஏஞ்சல்? ஐயோ நெருப்பு இருக்கே ஏஞ்சல்.
ஒன்றும் இல்லை ஏஞ்சல், பயப்படாத பயப்படாத, தண்ணி ஊத்துரு, அணைஞ்சிரும் அணைஞ்சிரும்.
ஏண்டி உன்னை ஒரு டீ தானே போட சொன்னேன், அதுக்கு என் அடுப்படியே இப்படி பத்த வச்சிட்டியேடி உன்னெல்லாம். சாரி ஆண்டி, எனக்கு அந்த அளவுக்கு சமைக்க தெரியாது, ஓரளவு தான் தெரியும் ஆண்டி. சமைக்க தான் தெரியாது, அடுப்பு கூட பத்த வைக்க தெரியாது. ஒரு நாளைக்கே இந்த கதி, இன்னும் ஒன்னு வச்சு நான் எப்படி இந்த காலம் தள்ள போறேனோ? கருப்பு, எனக்கு தெரியாது. இந்த அடுப்படியெல்லாம் இப்ப க்ளீன் பண்ணிட்டு உடனே டீ போட்டு எனக்கு கொண்டு வர. ராமு, நான் ரொம்ப பயந்துட்டேன் ராமு.
ஒன்றும் இல்லை ஏஞ்சல், அதான் சரியா போச்சுல, நீ பயப்படாம வேலையை பாரு.
ஓகே ராமு, நீங்க போய் உட்காருங்க, நான் டீ கொண்டு வரேன்.
அன்பான சேவகியாய் என்னாலும் வாழுகிறாள் நிலைமா.
என்ன மக்களே, இந்த சொர்ணா ஆட்டம் பிடிச்சிருக்கா? அப்போ ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் மட்டும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.